ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ சோளிங்கருக்கு வந்தாச்சு. இந்த ரோப் கார் சேவையை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக சாயந்தரம் 6 மணிக்கு தான் யோக நரசிம்மரை போய் பார்க்க முடியும் அப்படின்றதுனால இதை எடுத்து ஓரம் கட்டிட்டு படி வழியாக ஏறி போய் சுவாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படி வழியாக ஏறி போயிட்டாங்க. அதுவும் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவா வேணும். அவர் கார்த்திகையில் கண் திறந்து இருப்பார் அப்படின் போது வந்து பார்த்திங்கன்னா அலைக்கடலான கூட்டங்கள் வந்து அந்த சோளிங்கரில் இருந்துச்சு. அப்படியே படி ஏறி வந்து அப்படியே போய் சுவாமியை போய் இந்த இடத்துல பார்த்தேங்க. அதாவது நான் 10வது படிக்கும்போது இந்த இடத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தாங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு வர்றதுக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசில் வரும்போது ஒருத்தவங்க தேங்காய் பழம்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு கீழே இறங்குறதுக்காக ஒரு கவரில் வச்சு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரங்கு அவங்கக்கிட்ட கேட்டுச்சு. அவங்க கொடுக்கல அப்படின்னோடனே அப்படியே பிடிச்சி கடிச்சிடுச்சிங்க அவங்க. அந்த பயம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. மேபி அதனால் கூட இந்த கோயிலுக்கு நான் வரத்துக்கு தாமதமாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.